கோவை அரசு மருத்துவமனை வளாகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து காத்திருப்போர் கூடம் அமைப்பதற்காக பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவருமான வானதி சீனிவாசன் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் கோவை அரசு மருத்துவமனை முதல்வர் நிர்மலா உட்பட பல்வேறு மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வானதி சீனிவாசன், கோவை அரசு மருத்துவமனையில் புதிய காத்திருப்போர் கூடம் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் கட்டும் பணிகள் பூமி பூஜையுடன் துவங்கியுள்ளது. மேலும் கோவை அரசு மருத்துவமனை வளாகத்தில் 5 இடங்களில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி அமைக்கவும் பணிகள் துவங்கியுள்ளது. கோவை அரசு மருத்துவமனை என்பது கோவை மட்டுமன்றி அருகில் உள்ள மாவட்டங்களில் இருந்தும் சிறப்பு சிகிச்சைக்காக பெருமளவு மக்கள் வந்து செல்கின்றனர். இங்கு மக்கள் காத்திருப்பதற்காக இடவசதி முக்கியமானதாக உள்ளது. குறிப்பாக பிரசவ சிகிச்சை பிரிவின் அருகே பெண்கள் மற்றும் குழந்தைகள் காத்திருப்பதற்கு இந்த காத்திருக்கும் கூடம் 20 லட்சம் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து வழங்கப்பட்டுள்ளது. ஜெய்கா நிதி உதவியோடு இங்கு புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டடத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு அமைப்பு இன்னும் முழுமையாக செயல்படவில்லை. இதனை முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இது குறித்து அதிகாரிகளிடம் புகார் அளித்துள்ளோம். மாநிலத்துறையினர் இந்த பணிகளை விரைவாக முடித்து தூய்மையான நிலையை இந்த வளாகத்தை பராமரிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசும் மரபு சார்ந்த விஷயமாக இல்லை. மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கு பதிலாக தனிப்பட்ட ரீதியில் தாக்குதல் செய்து வருகின்றார். தமிழகத்தில் இருந்து தேர்வான நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தனி மனித தாக்குதல்களையே செய்கின்றனர். குறிப்பாக நிதி அமைச்சரையும் அவர் சார்ந்த சமூகத்தையும் தாக்கி பேசுகின்றனர். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் பிராமணர்கள் குறித்து விமர்சிப்பதை தொடர்ந்து செய்து வருகின்றார். தாங்களும் அவரது மனைவி அவர் பேசுகின்ற மொழி குறித்து பேசினால் நன்றாக இருக்காது. சமூக நீதி பேசும் திமுகவினர் இதை செய்வது சரியானது அல்ல. தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து துறைகளிலும் லஞ்சம் ஊழல் பெருகி உள்ளது. அதனால்தான் சரியான ஆட்சியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என கூறுகின்றோம். சென்னை பெருவெள்ளம் ஏற்பட்ட போது நிபுணர் குழு அமைக்கப்பட்டது. எந்த பிரச்சனை என்றாலும் அதற்கு உடனடியாக திமுக அரசு குழு அமைக்கும். ஆனால் செயல்படுவதில் எதுவும் இருக்காது. நிபுணர் குழு அமைத்த பின்பும் சென்னை வெள்ள பாதிப்பு அதே நிலையில்தான் உள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் நிபுணர் குழு அமைப்பதில் குறைகளே கிடையாது. ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள் என அனைவரும் இந்த ஆட்சியில் உழைப்பு சுரண்டலுக்கு ஆளாக்கப்படுகின்றனர். சாதிவாரி கணக்கெடுப்பினை மாநிலங்களே மேற்கொள்ளலாம். இதற்கு எந்த தடையும் இல்லை. ஒரு மாநிலத்தில் பெரும்பான்மையாக உள்ள சமுதாயம் மற்றொரு மாநிலத்தில் குறைவாக இருக்கும். எனவே மாநில அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ளலாம். திமுக அரசுக்கு தைரியம் இல்லாததால் இதை செய்யாமல் உள்ளனர். இது குறித்து திரும்ப திரும்ப மத்திய அரசிடம் கேட்பது என்பது பொறுப்பை தட்டி கழிப்பது போன்றதாகும்.
கோவை மாநகராட்சியில் இருந்த முன்னாள் மேயர் மீது 27 லட்சம் ரூபாய் டீ செலவு செய்துவிட்டு சென்றுள்ளார். எனவே கோவை மாநகராட்சிக்கான புதிய மேயரை தேர்ந்தெடுக்க வரும் உதயநிதி இது குறித்து பதிலளித்தால் நன்றாக இருக்கும். மேலும் எந்த விதமான குளறுபடிகளும் இல்லாமல் சரியான முறையில் தேர்வு செய்ய வேண்டும். இதனையும் அமைச்சர் உதயநிதி செய்ய வேண்டும். ரயில் விபத்துகளை பொறுத்தவரை தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி விபத்துகளை குறைக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. தொழில்நுட்ப கோளாறு என்றாலும் மனித கோளாறு என்றாலும் அதை சரி செய்து மக்களை காப்பது அரசின் கடமையாகும். அதை மத்திய அரசு செய்து வருகின்றது என தெரிவித்தார்.
அமைப்பு என்பது முழுமையாக செயல்படவில்லை. தேர்தலுக்கு முன்பாக மரியாதைக்குரிய முதலமைச்சர் காணொலி வாயிலாக அந்த கட்டடத்தை திறந்து வைத்தார். ஆனால் இன்று வரை அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு என்பது முழுமையாக அங்கு செயல்படுத்தப்படவில்லை. அதனால் நோயாளிகள் வருகின்ற வழியெல்லாம் முழுமையாக தூய்மையாக இல்லாமல் அங்கு சாக்கடை நீர் செல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்குது. இது தொடர்பாக அதிகாரிகளிடம் தெரிவித்திருக்கிறேன். கூடிய விரைவில் அந்த இடம் முழுமையாக அந்த பணிகள் பூர்த்தியடைந்து அதில் விரைவில் செயல்பட துவங்குவதற்கு மாநிலத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் உடனடியாக அதை கவனிக்க வேண்டும் எனவும் இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கிறேன். பாராளுமன்றத்திலே